நம்ம இன்றைக்கி அடுப்பு பற்ற வைக்காமல் பிஸ்கட் வச்சு கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுறது போல் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இது கூடவே 1 கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க. அதாவது சர்க்கரையை நல்ல மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதுலேருந்து 1 கப் அளவுக்கு மெஷர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி வர்றது வரைக்கும் நல்லா கலந்துக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு பிளேட்டில் மேரி பிஸ்கட் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பிஸ்கட் வேணாலும் எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் இருக்க பிஸ்கட் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பேக்கெட் அளவுக்கு மேரி பிஸ்கட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளமாக செய்யணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாகவோ குறைவாகவோ எடுத்துக்கலாம். இப்போ இந்த பிஸ்கட்க்கு மேலே நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க க்ரீம் இருக்குல்ல, அதை அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு திக்கான லேயருக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இதுக்கு மேலே ஒரு மேரி பிஸ்கட் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே மறுபடிக்கும் அந்த க்ரீம் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு ஒரு பிஸ்கட்க்கு மேலேயும் க்ரீம் அப்ளை பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி. இது போல் உங்களுக்கு எத்தனை பிஸ்கெட்ஸ் வைக்கணுமோ அத்தனை பிஸ்கெட்ஸ் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று வச்சு பிஸ்கெட்ஸ் அடுக்கியாச்சு. இப்போ இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுறணும். ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஃப்ரிட்ஜில் வச்சாவே போதும். இப்போ 2 மணி நேரம் கிட்ட ஆயிருக்கு. இது நல்லா செட் ஆகிருக்கு பாருங்கள். இந்த க்ரீம் நம்ம பட்டரில் பண்ணினோம், அதனால் நல்லா திக்காக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க க்ரீமை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. கேக்குடைய ஓரத்தில் எல்லா இடத்துலையும் படுறது அளவுக்கு ஒரு திக்கான லேயருக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு க்ரீம் வேணுமோ அந்த அளவுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயும் அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இந்த மாதிரி க்ரீம் அப்ளை பண்ணதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரத்துக்கு வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஆயிருக்கு. நம்ம வெளியில் அப்ளை பண்ண க்ரீமும் நல்லா செட் ஆயிருக்கு. இப்போ இதை நம்ம கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.
இதை கட் பண்ணுறதுக்கு ஒரு விதம் இருக்குது. இந்த மாதிரி ஆங்கிள் சேஞ்ச் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. நார்மலாக நம்ம எப்போதும் கட் பண்ணுறது போல் இல்லாமல் கத்தியை கொஞ்சம் டில்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சாய்ச்சி வச்சு இந்த மாதிரி ஆங்கிளில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரவுண்ட் ஷேப்க்கு கிடைக்கும். அப்போ தான் இந்த மாதிரி லைன் லைனாக வர டிசைன் கூட கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வெறும் பிஸ்கெட்டை கட் பண்ணி வச்சது போல் இருக்கும். நம்ம வெறும் பிஸ்கெட்டில் தான் பண்ணியிருக்கோம், அதனால் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குமோன்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக கிறிஸ்பியாக இருக்காது. இது நல்லா சாஃப்டாக கேக்கோட டெக்ஸ்சர்லேயே இருக்கும். ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறனால அந்த பிஸ்கெட் நல்லா சாஃப்ட் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி அந்த க்ரீமோட டேஸ்ட்டும் வரும்போது அப்படியே ஒரு கேக் சாப்பிட்டது போல் ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக இதை யார் சாப்பிட்டாலும் நீங்கள் மேரி பிஸ்கட் வச்சுட்டு குக் பண்ணாமல் தான் பண்ணியிருக்கீங்கன்னு நம்பவே மாட்டாங்க. கடையில் வாங்கின ஒரு கேக்குன்னு நினைப்பாங்க. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவன் இல்லாமல் அடுப்பு இல்லாமல் ரொம்ப பெர்ஃபெக்டான ஈஸியான கேக் ரெசிபி பண்ணியிருக்கோம். இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ கட்டாயமாக எல்லாருமே வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.